கல்யாணம், ஆஹா கல்யாணம். வாயா புது மாப்பிள்ள, நல்லா இருக்கியா?
என்னய்யா புரோக்கர் பொன்னுசாமி, என்ன என்ன புது மாப்பிள்ளன்ற? நான் உனக்கிட்ட பொண்ணு பார்க்க சொல்லி மூணு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் ஒரு பொண்ணையும் காட்டாம என்னை புது மாப்பிள்ளை என்னய்யா நீ? ச
உனக்கு நல்ல மாப்பிள்ளைய தே பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கேன்.
பொண்ணை தேடிட்டு இருக்கியா?
பொண்ணு சூப்பர் பொண்ணு இப்ப பார்த்துருக்கேன்.
என்ன மூணு
அக்காவை தான் பார்க்க போறேன்.
அக்காவை பார்க்க போறியா? ஓ, பொண்ணை பார்க்க சொன்னா பொண்ணோட அக்காவை பார்க்க போறேன்ற.
எப்பா ஓ அக்காவை பார்க்க போறேன்ப்பா.
அப்படியா? சரி சரி, அங்க எங்க வீட்டுலதான் இருக்கோம், தோப்பு வீட்டுலதான் இருக்கோம்.
ஆ ஆ
அதை போய் என்னன்னு பார்த்துட்டு இங்க பாரு, எனக்கு பொண்ணு எப்படி பார்த்துருக்க அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா தெளிவா இருக்கும். ஆ, கிளி மாதிரி மூக்கா?
கிளி மாதிரி மூக்கு,
சரி ரைட்டு ஓகே, சோப்பா இருக்கும் போல. ம்,
கண்ணம் பல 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 பலன்னு இருக்கும் பாத்துக்க.
பல பலன்னா சில்வர் பட்டரில் பாலிஷ் போட்ட மாதிரியா?
குறு குறுக்க பேசாதீங்க. உனக்கு பொண்ணு தேடுறதே பெருசு. வயசு வேற ஏகப்பட்ட வயசு ஆகி போச்சு.
ஏன் அழகா பார்த்து
நீ எல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ் கூட கிடையாது, எயிட்டிஸ் கிட்ஸ்.
அப்படியா?
ஐம்பது வயசுல போமா பொண்ணு பாரு பொண்ணு பாருன்னா எங்கிட்டு போய் பாப்பாங்க?
ஏன் அழகா பார்த்து ஐம்பது வயசுன்னு சொன்ன ஒரு அல்ட்ரா புல்ட்ரா நீ தான் இருப்ப போல இருக்கு.
கமிஷன் கரெக்டா கொடுக்குதுன்னு உங்க அக்கா சொன்னதுனாலதான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி ஒரு நல்ல பொண்ணை தேடி வச்சிருக்கீங்க. இங்க பாரு, ஒன்றும் கவலைப்படாத.
புரோக்கர் கமிஷனை கரெக்டா கொடுத்துருவேன், நீ கரெக்டா அமைச்சு மட்டும் விட்டுரு பொண்ணை, பிரச்சனையே கிடையாது.
இங்க பாரு, கல்யாண பொண்ணு வாழ்க்கையை கொஞ்சம் கெடுத்து விட்டுறாத. ஏன்னு வச்சுக்க, அது சின்ன புள்ள பாவம்.
சரி ரைட் விடு, சின்ன பிள்ளையா பெரிய பிள்ளையா பொம்பளை பிள்ளை தானே.
ஆமா,
ஆ ரைட் ரைட்டு
இப்ப அக்கா பார்க்க போறேன். போயிட்டு வந்துட்டு உன்னை வந்து பொண்ணு போட்டோ கையில வச்சிருக்கேன்.
குடு, அதை கொடுத்தீனா.
சரின்னு சொன்னா தான் நான் கட்டுவேன். ஏன்னா நாங்க எதுலையுமே எதுலையுமே வேறு புரோக்கர்ல கரெக்டா இருக்கணும். அக்கா
வாயா பொன்னுச்சாமி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேக்கா.
என்ன இந்த தம்பிக்கு ஒரு பொண்ணு வாங்க சொன்னேன், என்னாச்சு?
அந்த வேலையாத்தாக்கா வந்தேன்.
என்ன பொண்ணு பாத்தியா பாக்கலையா?
பார்த்துட்டேக்கா, ஒரு பொண்ணு இருக்கு, நல்ல பொண்ணு தான்.
ஆ,
வரும்போது தம்பியை கூட பார்த்துட்டு தான் வந்தேன்.
போட்டா கிட்டா கொண்டு வந்தியா?
ஆமாக்கா,
நல்ல பொண்ணா?
நல்ல பொண்ணுக்கா
நகை நட்டுலாம் எப்படி போடுவாங்க? தாய் தாய் தான் இப்ப இல்லாதவே, நீ பார்த்து நல்லபடியா முடிச்சு விடு.
இருக்கா. அதனாலதாக்கா இத்தனை நாள் காத்து கிடந்தோம்.
இதுல உனக்கு எப்படி கேப்ப?
ஏதோ பார்த்து கொடுக்கா.
என்ன அந்த பொண்ணு எனக்கு என்ன ஒப்பலையே.
அக்கா ஐம்பது வயசு ஆயிடுச்சுக்கா.
ம், என் தம்பி இருக்கிற அழகுக்கு இந்த பொண்ணு
அதுதாக்கா ஐம்பது வயசு ஆயிடுச்சு. இன்னும் அஞ்சு வருஷத்துல ரிட்டையர் ஆயிடுவாப்ல.
என்ன அழகு? ஏய், நீ அறுபது வயசு ஐம்பது வயசு, அவனுக்கு முப்பத்தேழு வயசு ஆகுது.
ஏக்கா நான் அப்படித்தான் சொல்லி வச்சிருக்கேன். ஆனா உண்மையான வயசு என்னக்கா?
எழுபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வாங்குறியா?
ஏக்கா நீ வேற பணத்தை தான் சொல்றீங்க.
ஆமா.
நகை என்ன போடுறாங்க, அதை என்ன போடுறாங்க, பொண்ணோட குணத்தை பாருங்கக்கா.
சரி, பொண்ணுக்கு அப்பா பொண்ணுக்கு அப்பா அம்மா அண்ணன் தம்பி
பொண்ணு அவ்வளவு தங்கம். அப்பா இருக்காக்கா, அம்மா இல்ல, தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க.
வேற யார் இருக்கா?
அக்கா பிரச்சனை எல்லாம் இன்னும் வராது.
நகை
ஏன்னா பிள்ளை கல்யாணம் பண்றதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ற மாதிரி ஐடியாவே.
நகை நட்டு எத்தனை போடுவாங்க?
அக்கா நான் வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வரலாம்னு நினைச்சு தான் உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க நகையிலேயே குறியா இருந்தீங்கன்னா உங்க உங்க தம்பி ரிட்டையர் ஆயிடுவாரு.
ஏ நீ என்ன இந்த அங்கே கேட்டாங்க, இந்த மானாமதுரைக்கு பக்கத்துல ஊர்ல கேட்டாங்க, திருப்புவனத்துல கேட்டாங்க, நீ என்னடானா?
ஏக்கா நானும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூ இருபது வருஷமா நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, இருபது வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன் உன் தம்பிக்கு. அங்க போனா அது சரியில்லை, இங்க போனா இது சரியில்லை.
சரி கார் வண்டி கொடுப்பாளான்னு கேளு.
ஏக்கா முதல்ல கைப்பு தூக்கா, உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கான்னு முதல்ல பாரு, அப்புறமா நான் பேசிக்கிட்டு கேளு.
சரி
உனக்கு வேண்டியதை செய்ய சொல்லிடுறேன், மற்றதை நான் எனக்கு வந்து நீ அப்புறமா பார்த்து.
சரி கேட்டுட்டு சொல்லு. அப்புறம் நீ வந்து அங்கே வந்து கமிஷன் கேட்ட மல்லு கட்டி நிப்ப.
ஏக்கா ஏக்கா நான் மல்லெல்லாம் கட்ட மாட்டேன், எதா இருந்தாலும் பா அக்கா பாத்துக்கலாம் அக்கா, போக்கா.
சரி பார்த்து கேட்டுட்டு வா.
அப்பா ராஜா நல்லா இருக்கியா? எனக்கு கண்ணு நல்லா தெரியும். எப்போ வந்த வீட்டுக்குள்ள கதவை தட்டிட்டு வர மாட்டியே.
வந்தேன், மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தில, அந்த வேலையா வந்தேன்.
சரி. ஆமாப்பா, கழுதைக்கு ஆடி போனா ஆவணி வந்து முப்பத்தொன்பது வயசு ஆகி பாச்சுப்பா. ஒரு வய கூட மாப்பிள்ளை கொடுக்க மாட்டேனப்பா. இப்பயாவது மாப்பிள்ளை கொண்டு வந்தியா இல்லையா?
நானும் அங்கங்கே தேடி பிடிச்சி சூப்பர் மாப்பிள்ளை பிடிச்சிட்டேன்.
ஆஹ் புடிச்சிட்ட. நீயும் பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ள வந்து தின்னுட்டு போயிட்டு இருக்க. ஒரு அளவு நடந்த மாதிரி தெரியல. உன்னைய நம்பி அவ ஒருத்தி ஏமாந்துக்கிட்டே இருக்கா.
கமிஷன் கொடுக்குறேன் கமிஷன் கொடுக்குறேன்னு ஒரு தடவை கூட கொடுக்கறது இல்லை.
இங்க என்ன நோண்டி?
வர்ற வாட்டி வர்றது பேக்கிறது பா பார்த்துக்கியா பார்த்துக்கியா பார்த்துக்கியான்னு அனுப்பிடுறது.
ஓஹோ, கமிஷன் கொடுக்காதனால நீ உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை நோண்ட மாட்டான்.
அப்படியெல்லாம் கிடையாது. நல்ல மாப்பிள்ளையா பார்த்துருக்கேன்.
நல்ல மாப்பிள்ளையா?
என்ன நகை போடுவீங்கன்னு கேட்குறாங்க பொண்ணு வீட்டில்.
ஏப்பா, அவ இடைக்கிட நகையை போட்டு இழைச்சிட மாட்டோமா?
அப்போ இவங்க தான் அவங்க நினைச்சாங்கன்னா கரெக்டாக இருக்கும் இருக்குல்ல, அவங்கள இழைக்கிறதுல தான் இருக்காங்க.
ஆனா ஒண்ணு, என் பொண்ணு அடிக்கடி அடி நடந்தே அழைச்சு போயிட்டா. அவளுக்கு ஒரு ரெண்டு நீயும் பாத்துக்க. மின்னல் குடி என் வாமா, உங்க ரெண்டு பாத்துட்டு நல்லபடியா போய் சொல்லு.
நான் தான் அந்த பிள்ளை ஏற்கனவே பார்த்துருக்கல. அன்னைக்கு அந்த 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 முக்கு நட்டு தனியார் கொண்டாந்து தூக்கிட்டு இருந்துச்சுல, அந்த பிள்ளை தானே இது. இந்த போட்டோ வந்து அங்கேயே கொடுத்துருக்கேன். கொஞ்சம் வர்ற அன்னைக்காவது கொஞ்சம் மேக்கப்பாக போட்டு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிவேன். நாளைக்கு காலையில் நாளைக்கு காலையில் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாரேன்.
என் பொண்ணுக்கு என்ன குறைச்சல் உனக்கு? ஏன் மின்னல் குடி நல்லபடியா மேக்கப் போயிட்டு வாமா, போமா போமா. என்னது இது, போன் வருது? ஹலோ,
ஏப்பா நான் புரோக்கர் பொன்னுச்சாமி பேசுறேன்.
யாரு?
புரோக்கர் பொன்னுச்சாமிப்பா.
கேட்கலப்பா, சத்தமா பேசுப்பா.
எப்ப வயசானவங்க கிட்ட போன் பேசினாலே இந்த பிரச்சனை வரும் இருக்கப்பா. போங்கப்பா கிட்ட. ஏப்பா நான் புரோக்கர் பொன்னுச்சாமி பேசுறேன்.
ஓ, பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
சப்பா நேர்ல சொன்னா தான் காது கேட்கறா, இங்கேயும் காது கேட்க மாட்டேங்குது. என் கொழுந்திய வேற.
இப்பதான்ப்பா பொன்னுச்சாமி வந்துட்டு போனாப்ல.
ஐயா பொன்னுச்சாமி தான் நான் பேசுறேன்.
பொன்னுச்சாமி தான் பேசுறீங்களா? சொல்லுங்க, சொல்லுப்பா பொன்னுச்சாமி.
ஆமா ஆமா, நாளைக்கு என் கொழுந்தியாவுக்கு பிரசவம், நான் அங்க போயிடுறேன்.
சரி சரி
ஆ மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட அக்காவும் வருவாங்க.
சரி.
பாப்பாவை கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வை.
ஏன்பா பாப்பா அப்பப்ப டெக்கரேஷன் தான்ப்பா இருக்கு, நீ கொண்டு போய் கூட்டிட்டு வாப்பா.
ஷூ ஆமாப்பா, அந்த டோப்பா முடி அந்த இதெல்லாம் ஏதாவது டெக்கரேஷன் பண்ணி வைப்பா.
சரிப்பா சரிப்பா, நீ போனை வைப்பா.
நான் வர சொல்றேன்.
சரிப்பா, ஆள் சொல்லுப்பா. ஏமா மின்னல் கொடி, மின்னல் கொடி,
அப்பா அப்பா சொல்லுங்கப்பா.
உன்னையும் நம்மளையும் மதிச்சு உன்னோட அழகை ரசிச்சு பொண்ணு வாக்க வந்துகிட்டு இருக்காங்க.
ம். யார்?
யாருப்பா அது?
அப்பனுக்கு ஆல்ரெடி எழுபது வயசு ஆயிடுச்சுப்பா, எழுபது வயசு ஆயிடுச்சு.
சரிப்பா.
இந்த மாப்பிள்ளையாவது நீ வந்து லைட்டா மேக்கப் பண்ணி கவர் பண்ணிருப்பா.
சரிப்பா, வெக்கமா இருக்கு எனக்கு, போங்கப்பா.
ரொம்ப வெக்கப்படாதம்மா, எனக்கே பயமா இருக்கு.
அடே ராஜா, ஒரு புரோக்கர் பொன்னுச்சாமி வந்தாரு.
சரிக்கா.
பொண்ணு பார்த்துருக்கேங்கிறாரு, நல்ல பொண்ணுங்கிறாரு. நகை நட்டுலாம் நிறையா போடுவாங்களா, வண்டி காரு பிளேட்டு கிளேட்லாம் தர்றேன்னு இருக்காங்க.
ஆமா ஆமா, என் தகுதிக்கும் தராதுக்கும் என் அழகுக்கும் நம்ம கிட்ட இருக்க ஆஸ்திக்கும் எப்படி இல்லைன்னா எப்படிக்கா நம்ம போய் பொண்ணு எடுக்கிறது?
நான் சொல்லியிருக்கேன், எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் சம்பளம் வாங்குறேன், நல்ல பொண்ணா பார்த்து கொடுன்னு சொல்லியிருக்கேன்ப்பா.
ஆ சரி சரி.
என்ன நீ பொண்ணை பார்த்துட்டு என்னன்னு கேட்டு பொன்னுச்சாமியை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரி.
ஆ ஆ சரி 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 சரி.
சரி,
பொன்னுசாமி தான் சொன்னாரு, உன்ட்ட போட்டோ காட்டினாராம்ல, நீ பாத்தியா எப்படி இருக்கு பொண்ணு?
பொண்ணு பரவாயில்லாம தான் இருக்கு. என்ன செய்ய சொல்ற உனக்கு?
ஆ ஏக்கா நீ வேற, பொண்ணு கிளி மாதிரி மூக்குன்னாப்ல, அப்ப என்ன சவப்பா இருக்குமா மூக்கு மட்டும்?
அடே லூசு பயலே, உனக்கு இப்ப வயசு கூடிக்கிட்டே போகுது.
ம்
ஆஹ் அதனால இருக்கிற பொண்ணை பார்த்து முடிப்போம் விடு.
ஏக்கா
அதுதான் நகை நட்டு நிறைய போறாங்களா, கார் வண்டியெல்லாம் கொடுக்குறாங்களாம்டா, பேசாம இருடா.
ஏக்கா கார் வண்டி கொடுக்கறதுக்காக கட்ட வண்டியில போற கிளவிய கட்ட முடியுமாக்கா?
சொந்த வீடு வாசல்ல நாலஞ்சு சொந்த வீடு வாசல் இருக்காம்டா, பேசாம இருடா.
சரி, வீடுன்றதா வாசம் இருக்குதானக்கா செய்ய.
நீ இருக்கிற பொண்ணை பார்த்து முடிச்சுக்கிருவோம், பொண்ணு கிடைக்க மாட்டேதுடா நாட்டுல.
சரி சரி, ஏதோ உங்க விருப்பம், நீங்க சொல்றதுக்காக நான் கல்யாணம் பண்றேன், பண்ணி தொலைறேன் போங்க.
ஆமா, இதை விட்டா பொண்ணும் கிடைக்காது உனக்கு.
என்ன அப்பா வேற வெளியில போயிட்டாரு. இந்த பொன்னுச்சாமி புரோக்கரு ஒரு மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னாரு. இந்த மாப்பிள்ளை எப்படி என்னன்னு தெரியல. நம்ம வேற இந்த பக்கம் ஒரு பக்கமா ரொம்ப வருஷமா லவ் பண்ணிக்கிட்டு சொல்ல முடியாம பயந்துகிட்டே இருக்கமே. அப்பாட்ட எப்படி சொல்றது? எனக்கும் கஷ்டமா இருக்கு. சொல்லிடணும், இல்லாட்டா இவங்க வாட்டுக்கு முடிச்சு வச்சிட போறாங்க. அப்ப அங்க போய் சாகுறதுக்கு நம்ம இங்கேயே அடி வாங்கிட்டு கூட சொல்லிடணும் இந்த விஷயத்த. சொல்லுவோம், இப்ப வரட்டும், அப்பா வரட்டும், வந்தவொடனே சொல்லுவோம்.
ஏமா ஏமா யாருமா வீட்டுல இருக்குது?
யார் அது?
ஏமா
யாரு? எங்க அப்பா இல்லையே, நீங்க யாரு?
ஏமா இங்க மின்னல் கொடின்னு ஒரு பொண்ணு இருக்குதா சொன்னாங்க என்கிட்ட. அந்த பொண்ணை பார்க்க வந்த மாப்பிள்ளை நான் தாம்மா.
மின்னல் கொடி நான் தான். நீங்க பார்க்க வந்த பொண்ணு நான் இல்லையா? எங்க அப்பா வந்தோடனே பேச வாங்க, ஏதாவது பேசணும்னா.
இது என்ன சன்னல்ல தொங்குற துணி மாதிரி இருக்குது, மின்னல் கொடின்னு சொல்றாங்க. சரி ம் சரி, இருந்தாலும் விடு. இந்த புரோக்கர் பொன்னுசாமி பண்ற வேலை இருக்கே என்னதான். சரிம்மா சரிம்மா, என்ன நீ வாட்டில என்ன கலர் கலரா ட்ரெஸ் போட்டிருக்க? உங்க அப்பா இல்லையா? அப்பா எப்ப வருவாரு?
எங்க அப்பா இல்ல, எங்க அப்பா வெளியில போயிருக்காங்க. நீங்க அப்புறமா வாங்க.
என்னம்மா சொல்ற? நான் தாம்மா மாப்பிள்ள.
நீங்க மாப்பிள்ளையா இருந்தா நாங்க ஏத்துக்கணும்ல. நீங்க மாப்பிள்ளைன்னா நாங்க ஏத்துக்கல.
அப்படியா?
வேற ஆமா,
உன் மகர கட்டைக்கு என்ன ஏத்துக்க முடியலையா? சரி ரைட்டு. ம்
நம்மள வந்துட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளைன்னுகிட்டு இருக்காரு. இருந்தாலும் இப்படி நான் போச்சேன்னா போக மாட்டேங்கிறாரு, எதுக்கு இங்கனே நிக்கிறாரு? இவர்கிட்ட சொல்லிடுவோமா நம்ம வேணா?
ஏமா என்னைய பிடிச்சிருக்கா பிடிக்கலையா உனக்கு?
உங்களை பிடிக்கலையா எனக்கு? நான் எங்க அப்பாட்ட சொல்லவே இல்லை, இந்த மாப்பிள்ளையே வேணான்னு சொல்லிட்டேனே ஏற்கனவே. ஆனாலும் எங்க அப்பாட்ட நான் ஒரு லவ் விஷயமா பேசணும், அதனால எனக்கு உங்களெல்லாம் கட்ட முடியாது.
என்னது லவ்வா?
ம்
ஏமா ஏற்கனவே நீ லவ் பண்றியா?
ஆமையா, ரொம்ப வருஷமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பாட்ட நீங்க கூட சொல்லிடலாமே.
இந்த விஷயத்தை நீ முதலையே சொல்லியிருந்தீனா நான் இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். இருந்தாலும் இந்த புரோக்கர் பொன்னுசாமியை பார்த்து நான் பேசிக்கிறேன். ஆரமா ஆமா.
நீங்க போய் எங்க அப்பாட்ட சொல்லுங்க.
என்னடா பொண்ணு வீட்டுக்கு போனியா என்ன? அந்த பிள்ளைய பாத்தியா வச்சியா எப்படி இருக்கு?
ஏக்கா இங்க பாரு, என்ன கொலகாரன் ஆக்கிறாதீங்க இந்த வீட்டுல.
என்னடா ம்
நீங்க பண்றதெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சொல்லுடா, என்னன்னு சொல்லு, சொன்னா தானே தெரியும்.
வயசு நிறைய ஆயிடுச்சுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக என்னைய நீங்க இப்படி போட்டு பொண்ணு பாக்குறேன் பொண்ணு பாக்குறேன்னு அலக்கழிக்கிறீங்க.
ஆ
அங்க போனா அவ என்ன சொல்றா, நான் இன்னொருத்தனை லவ் பண்றேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா. எனக்கு எவ்வளவு ஒரு அசிங்கம் தெரியுமா இது?
சரி இருடா, கேட்டு சொல்லுவேன் பொன்னுச்சாமிட்ட.
ஆமா, உனக்கு இந்த பேராசனாலதான் நகை நட்டு பணம் காரு அது இதுன்னு சொல்லி சொன்னனாலதான் நீ என்னை போய் தள்ளி விட பாக்குற.
இப்ப எந்த பிள்ளை யாரு ஏதாவது லவ் பண்ணாம இருக்கு? எல்லா பிள்ளையும் அப்படித்தான்டா இருக்குங்க. இருடா கேட்டு சொல்லுவேன்.
இங்க பாரு புரோக்கர் பொன்னுசாமி, இன்னைக்கு நான் வெட்டாம விட மாட்டேன். இன்னைக்கு கழுத்தை போடுற போட்ல பாரு, துண்டு துண்டா ஓட.
அடே
இந்த ஏரியாக்குள்ள இந்த மாதிரி விஷயமே நடந்திருக்க கூடாது.
இங்க கேட்டு சொல்லுவேன், சும்மா ஆடிக்கிட்டு தெரியாதா? இரு கேப்பா, பொண்ணே உனக்கு கிடைக்க மாட்டேங்குது, உனக்கு வயசு வயசு கூடிக்கிட்டு இருக்கு.
ஆடி ஒரு சீவா சீவிடுவேன் பாத்துக்க.
இருடா கேட்டு சொல்லுவேன். அது வசதியான ஒரு பொண்ணுடா, விடக்கூடாதுடா, இருடா.
ஒண்ணு வேணாம் வேணாம், அவ அவ பார்த்து கல்யாணம் பண்ணல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இந்த பொண்ணு சாமியை நான் விடவே மாட்டேன். இத்தனை வருஷம் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப கடைசியில வந்து ஒரு பொண்ணு இருக்கு கிண்ணு இருக்குன்னு சொல்லி கடைசியில அதை போய் எனக்கு காமிச்சிருக்காரு.
சரி சரி இப்ப அவசரப்படாத, நான் பொன்னுச்சாமிகிட்ட பேசிட்டு சொல்றேன்.
அதெல்லாம் விட மாட்டேன். இன்னைக்கு பாரு, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாரு.
புது மாப்பிள்ள பொண்ணு போய் பார்த்தீங்களா? அக்கா என்ன சொல்லுச்சு?
வாயா புரோக்கர் பொன்னுசாமி, உன்னதான் வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏயா பொண்ணு ஒண்ணு எதுவும் லைக் பண்ணிருக்குமே.
லைக் பண்ணிருக்கிறா. ஹம், என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இது தெரிஞ்சுக்க.
ஹனிமூனுக்குலாம் புக் பண்ணி வச்சுக்கிய அப்பவே.
யோ, அந்த பொண்ணு வேற யாரையும் லவ் பண்ணுதாமியா? நீ பொண்ணு பார்த்த லட்சணத்தை பார்த்தா தெரியலையா? உனக்கெல்லாம் கமிஷன் வேற வெக்கம் இல்லாம
இல்லையா, அவங்க அப்ப நல்ல மானஸ்தனையா.
இந்நேரம் தூக்கு போட்டு தொங்கி இருப்பாரு.
என்னையா சொல்ற?
ஆமா, அந்த பிள்ளை என்னன்னா உன்னைய புரோக்கர் ஆக்குறேன்ட்டு என்னைய புரோக்கர் ஆக்கி வச்சிருக்கா.
குடிச்சா?
உன்னை நான் வெட்டாம விட மாட்டேயா? ஏய்.